உலகத்திலேயே நாராயண நாமத்தை அதிகமாக உச்சரித்தது யாரு? நாரதர். ஒரு நாள் நாராயணா நாராயணான்னு எய்த்தாப்புல நாராயணனே வந்துட்டான். சதா சர்வகாலமும் என் நாமத்தை உச்சரிக்கிறியே, இதோடைய மகிமை என்னன்னு தெரியுமான்னா? தெரியலையேன்னா. ஹர்பஜன் சிங் மாதிரி கொண்டை வச்சுக்கிட்டா பார்க்காது, இதை தெரிஞ்சுக்கோன்னா சொல்லுன்னா. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்று மணலில் போய் ஒரு புழு போய் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும், அது காதில் போய் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லு, என்னைய பற்றி தெரிஞ்சுப்பேன்னா. போய் ஓம் நமோ நாராயணன்னா புழு செத்து போச்சு. என்னப்பான்னுச்சு. பரவாயில்ல, அது பக்கத்துலேயே பூச்சி இருக்குது, அதுகிட்ட போய் சொல்லுன்னா. ஓம் நமோ நாராயணான்னா பூச்சி செத்து போச்சு. இப்போ வந்து நாரதர்கிட்ட நாராயணனை பார்த்து, விஷம் இருந்தால் எனக்கு கொடுத்துரு, அணு அணுவாக கொள்ளாதேன்னா, கவலைப்படாத. அதே காவேரி ஆற்றுல ஒருத்தர் ஜிலி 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 ஜிலின்னு மான்குட்டி வளர்க்குறாரு, புள்ளி மான், அது துள்ளி மானாக ஓடும், அது காதில் போய் சொல்லுன்னாரு. நேராக போய் சொன்னார், அது போயிடுச்சு. கடைசியாக அங்கே வந்து ஒரு உஞ்சிவர்த்தி ஐயர் பசுமாடுக்கு போட்ட பசுங்கண்ணை வச்சுக்கிட்டு இருக்கார், அது காதில் போய் சொல்லுன்னார். ஓம் நமோ நாராயணனா, கண்ணுக்குட்டி செத்து போச்சு. நேராக வந்து நாரதர் என்ன பண்ணார், நாராயணன் காலில் விழுந்து, நீனே ஏதாவது பண்ணிடு, நான் எதுவும் பண்ணிக்கிறதா இல்லைன்னாரு. கடைசியாக சொல்கிறேன், நீ நேராக பூலோகத்தில் காசி ராஜாவுக்கு குழந்தை இல்லை, இப்போ குழந்தை பிறந்து நாளைக்கு பேர் சூட்ட போகிறா, அது காதில் போய் சொல்லுன்னாரு. புழுவிட்ட சொன்னேன் பிரச்சனை இல்லை, பூச்சிட்ட ராஜாவுடைய குழந்தைகிட்ட சொல்கிற. நேராக வாசலில் போனால் வாயில் காப்பான் நின்றான்னா, நான் யாருன்னு சொன்னால் நீ கீழே விழுந்துருவ, போய் உன் ராஜாட்ட சொல்கிறான்னா. ஐயோ நாரதர் வந்திருக்காரான்னு வாசலில் வா வா நாராயணனே வந்ததுக்கு சமம் வா, பிறந்த குழந்தைக்கு பேர் சூட்ட போகிறேன், போய் காதில் ஏதாவது பேசுன்னா. நேராக போனான். ஓம் நமோ நாராயணது. பத்து நாள் குழந்தை சொன்னது, நாரதா நாரதா, நான் புழுவாக இந்த ஜென்மத்தில் பிறந்தேன், என் காதில் வந்து நாராயணான்னு சொல்லி பூச்சி ஆக்கினேன், அதே பூச்சி காதில் வந்து நாராயணான்னு சொல்லி என்னைய மான்குட்டியாக மாற்றினேன், அதே என் காதில் சொல்லி என்னைய பசுவாக மாற்றினேன், கடைசியாக உன் அடிநாதத்துலேருந்து நாராயணான்னு சொல்லி என்னைய மனித பிறவியாக மாற்றி மகாராஜாவுக்கு குழந்தையாக்கின பாரு. ஓம் நமோ நாராயணான்னு.